நாகையில் பூஜை செய்தால் பணம் குட்டி போடும் என நம்ப வைத்து தந்தை மகனிடம் பெண் ஒருவர் ரூபாய் பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமான பணத்தை மோசடி செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இது குறித்து ஏமாற்றிய பெண் சாமியாரான லக்ஷ்மி என்பவர் மீது தேனி மாவட்ட காவல்துறையில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது இதனால் பாதிக்கப்பட்ட தந்தை மகன் ஆகிய இரண்டு பேரும் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் தங்களது பணத்தை தரக் கோரி புகார் அளித்துள்ளனர் துண்டை கட்டிகிட்டு இது மாதிரி பூஜை பண்ணுறாங்க நீங்கள் வெளில இருங்கன்ட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து பணத்தை காமிக்கிறாங்க உள்ள அழைச்சி போய் ஆனால் பணத்தை கொடுத்தப்பாடு கிடையாது மீண்டும் மீண்டும் பணம் வந்து இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது ஒரு கோடியே ஒரு லட்சம் ஏறி இருக்குது முப்பது லட்சம் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போங்க பாக்கி அப்படின்னு சொல்கிறாங்கல வீட்டை காமிச்சாங்க சார் லட்சுமி வீட்டை வீட்டை காமிச்சவங்க அங்கேருந்து அவங்க வந்து காணாமல் ஆஸ்பத்திரியில் போய் தலைச்சம்புள்ள கருவை வாங்கிட்டு வந்து கைலாசப்பேட்டில் வச்சு அதை வாயில் கடிச்சிக்கிட்டு மந்திரம் மூலியமாக மந்திரம் மூலயமா வந்து வாயில் கடிச்சிக்கிட்டு ஒரு ரூம் உங்களுக்கு போனாங்க அந்த ரூமில் வந்து எதுவுமே இல்லை அந்த இடத்துல துண்ணு துண்ணூரை போட்டு விட்டு துண்ணூரை பூசி விட்டாங்க பூசி பூசி விட்ட பிறகு வந்து மந்திரம் அந்த தலைச்சமலை வாயை வச்சு கடிச்சிக்கிட்டு துணியை கட்டிக்கிட்டு மந்திரம் பண்ணாங்க சார் அந்த இடம் ஃபுல்லாக பணமாக குமிஞ்சிச்சு சார் பணம் குமிஞ்ச பிறகு வந்து இந்த பணத்தை எடுத்துகிட்டு போனோம்னா நீங்கள் வந்து மொத்தமாக முப்பது லட்ச ரூபா பணம் கொடுக்குன்னு சொன்னாங்க சார் நாங்கள் வந்து பயன்ச்சு லட்ச ரூபா கொடுத்துட்றோம் சார் அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஒரு பேக்கில் வந்து சென்டு தாப்பு மாலையை வச்சுட்டு அதை கொடுத்து விட்டு அனுப்பிவிட்டாங்க சார் அனுப்பிவிட்ட பிறகு உங்களுக்கு வந்து இது மாதிரி அந்த பணம் வந்து கூட்டிக் கொடுத்தாங்க சார் அந்த பேக்கை அந்த எம்ச்ச பழம் வந்து உழுகணும் அதுக்குள்ளே தான் சாவி வந்து உழுகும் அந்த சாவியில் அது அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பணத்தை எடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க சார் ஸோ எம்ச்ச பழமும் உழுகலை பேக்கில் ஒன்றும் விழ பேக்கில் ஒரே தனியாக தான் சார் வந்தது